வணக்கம். முக்கியமான பண்டிகை நாட்களில் ஒன்றாக பார்க்கப்படும் இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு செல்வ வளம், அது மட்டுமல்ல புதிய ஆரம்பத்திற்கான நாளாகவே அந்த நாள் பார்க்கப்படுது. அந்த அற்புதமான அக்ஷய திருதியை நன்னாளில் இந்த ஒரு பொருளை மட்டும் மறந்தும் கூட வாங்கவே கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அட்சய திருதியை அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டுமே சித்திரை மாத வளர்ப்பிறையில் வரும் திருதியை திதியில் கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அந்த அட்சய திருதியை நாள் அப்படின்னு பார்த்தோன்னா மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு காலையில் ஆறு முப்பத்தி மூணு மணிக்கு துவங்கி மே பதினொன்றாம் தேதி காலை நாலு ஐம்பத்தி ஆறு மணி வரை இந்த திருதியை திதி உள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அட்சய திருதியை வருவதால் ஒரு கூடுதல் சிறப்பாகவே இந்த நாள் பார்க்கப்படுது. அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவே இந்த நாள் கருதப்படுது. இந்த ஆண்டு அக்ஷய திருதியை அப்படின்னாலே எந்த பொருள் வாங்குகிறோமோ அது பல மடங்கு பெருகும், குறையாது இருக்கும் நம்மிடமே அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, இந்த அட்சய திருதியை நன்னாளில் எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும் அது வெற்றியடையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால தான் இந்த நாளில் தங்கம் வாங்குவது ரொம்பவே மங்களகரமானதாக சொல்லப்படுது. தங்கம் வாங்க முடியாதவர்கள் அந்த நாளில் மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்கினாலும் உயர்வான பலனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வகையில் பார்த்தோன்னா சில மங்களகரமான பொருட்கள் இந்த அட்சய திருதியை நாளில் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி, சந்தோஷத்தை நம் வாழ்வில் உண்டு பண்ணும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் குறிப்பாக ஒரே ஒரு பொருளை கண்டிப்பாக அந்த அட்சய திருதியை நன்னாளில் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பொருள் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா மருந்து சம்பந்தமான பொருட்கள். அது எதுவாக இருந்தாலும் ஆயின்மெண்ட்டோ மருந்தோ மெடிக்கல் கடையில் போய் வாங்கும் எந்த ஒரு பொருளையும் அந்த அட்சய திருதியை நாளில் வாங்காமல் இருந்தது மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் மங்களகரமான பொருட்களை மட்டுமே வாங்கி நம் வாழ்வில் அது குறையாமல் எப்பொழுதுமே நிலைத்து இருக்கும்படி பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, திருமாலோட அவதாரங்களில் ஒன்றான பரசுராமர் அவதாரம் செய்தது இந்த அட்சய திருதியை தினத்தில்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் பெருமாளை வழிபடுவது மிக உயர்ந்த பலனை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அட்சய திருதியை அன்னைக்கு காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்தி பிறகு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டில் பூஜை அறையிலோ விளக்கேற்றி வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபட வேண்டும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த அந்த அட்சய திருதியை நன்னாளில் அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக பால் பாயாசம் செய்து படைப்பது ரொம்பவே விசேஷமாக பார்க்கப்படுது. பாயாசம்லாம் செய்கிறதுக்கு எங்களுக்கு நேரமின்மை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க முடிந்தவரை பாலை மட்டுமாவது காய்ச்சி அதில் கொஞ்சமாவது வெல்லத்தை போட்டு இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.